கொடுக்கா புளி மரம். இதை பார்த்தோம் நிறைய பேருக்கு அவங்களோட சின்ன வயசு ஞாபகம் வரும். எனக்கும் அப்படி தான். இதில் முழுக்க நிறைய முள்ளெல்லாம் இருக்கும். இதோ பாருங்க, இங்கே பெரிய தண்டில் கூட அவ்வளோ முட்கள் இருக்குது. அதனால் அவ்வளோ சீக்கிரத்தில் இதுலேருந்து ஏறி பறிச்சிட முடியாது. இதை பறிக்கிறதுக்காக கல்லை விட்டு எறிஞ்சு அடிக்கிறது, அப்புறம் அலக்க கொண்டு போய் பறிக்கிறது, இந்த மாதிரி தான் இதை பறித்து சாப்பிட முடியும். நல்ல சுவையாக இருக்கும். இனிப்பு, துவர்ப்பு இந்த மாதிரி சுவை கொண்டதாக இருக்கும். இந்த மரம் நமக்கு எதுக்காக பயன்படுதுன்னா, பெரும்பாலும் இந்த வேலி ஓரங்களில் நடுவாங்க. இன்னும் சொல்லப்போனால் இது இந்தியாவுக்குள்ளே, தமிழ்நாட்டுக்குள்ளே அறிமுகப்படுத்தப்பட்டதே அந்த ஹெச்ட்ரியா தான். அதாவது வேலி ஓரங்களில் காற்றை தடுப்புற தடுக்கிறதுக்காகவும், முட்கள் அதிகமாக இருக்குன்றதுனால வேலி ஓரங்கள் நடும்போது மற்ற மிருகங்கள் உள்ளே வர தடுக்கிறதுக்காகவும் தான் இது நடப்பட்டுச்சு. அப்படி தான் வட அமெரிக்கா, தென் அமெரிக்கா இந்த மாதிரி அமெரிக்க கண்டத்தை தாயமாக கொண்டது இது. அங்கேருந்து கொண்டு வந்து இங்கே அறிமுகப்படுத்தப்பட்டது தான். இதுக்கு கொடுக்கா புளி, கொரிக்களிக்கா, கோண புளியங்கா இந்த மாதிரி நிறைய பேர் இருக்குது. இந்த கோண புளியங்கான்ற பேர் ஏன் வந்துச்சுன்னா, இது பார்க்குறதுக்கு நம்ம ஊரில் ஏற்கனவே இருந்த புளிய மரம் மாதிரியே இருந்ததுனால இதுக்கு கோண புளியங்கா. இது கொஞ்சம் கோண கோணையாக வளைஞ்சு வளைஞ்சு இருக்குன்றதுனால இதுக்கு கோண புளியங்கா அப்படின்ட்டு பேர். கொருக்களிக்கா அப்படின்ற பேர் ஏன் வந்துச்சுன்னா, அது கொடுக்கா புளி அப்படின்ற பேர்லேருந்து தான் மருவுச்சுன்னு சொல்கிறாங்க. ஏன் கொடுக்கா புளின்னு வந்ததுன்னா, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நிறைய முட்கள் இருக்கும். இந்த காயை பறிக்கிறது ரொம்ப கஷ்டம். கல் எடுத்து அடித்தாலும் கல் அது மேலே பட்டாலுமே அது அவ்வளோ சீக்கிரம் விழாது. ஏன்னா அதோட காம்பு நல்லா ஸ்ட்ராங்காக பிடிச்சிக்கிட்டு இருக்கும். ஏன் அந்த மாதிரி ஒரு அமைப்பு இதுக்கு இருக்குன்னா, இந்த காயில் நிறைய சின்ன சின்ன விதைகள் இருக்கும். அந்த ஒவ்வொரு விதையிலையும் கொஞ்சம் கொஞ்சம் சதைப்பற்று வெள்ளையாக ஒட்டிக்கிட்டு இருக்கும். அந்த ஒவ்வொரு சதைப்பற்றையும் ஒரு பறவை பறித்து அப்படியே முழுங்கி எடுத்துகிட்டு போய் வேறு இடத்துல அதை கழிவாக கழிக்கும் போது அது பரவணும். அப்போது அது ஒரு பறவை அதை பறிக்கும் போதே மொத்தமாக காயாக வந்துருச்சுன்னா அது அப்படியே கீழே விழுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பறவை அதை முழுசாக சாப்பிடாம போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் அந்த காம்பை விட்டு அது அவ்வளோ சீக்கிரம் வெளியிலே வராது. அந்த மொத்த காயும் அதில் அது அதுக்கப்புறம் நல்லா பழுத்ததுக்கப்புறம் ஒரு வெடிச்சு வந்திருக்கும். அது உள்ளேருந்து அந்த ஒவ்வொரு விதையாக தான் ஒரு பறவை எடுத்துகிட்டு போய் சாப்பிடும். அந்த மாதிரி இது எப்பப்பெல்லாம் காய்க்குதோ அப்போல்லாம் நிறைய பறவைகள் இதை நோக்கி வர ஆரம்பிக்கும். பறவைகளுக்கு அது மாதிரி இதோட இலைகள் வந்து ஆடு மாடுகளுக்கு நிறைய தழைச்சத்து. அப்புறம் இதோட இலைகளில் பட்டாம்பூச்சிகள் போயிட்டு முட்டை விடும். அந்த முட்டையிலேருந்து இளரிகள் வந்து அதுவும் இந்த இலையை சாப்பிட்டே வளரும். இது மாதிரி இந்த மரத்தால் நிறைய பயன் இருக்குது. அதே மாதிரி கொடுக்காப்புளியோட காயில் vitamin A, vitamin C, B one, B two, B six இந்த மாதிரி நிறைய சத்துக்கள் இருக்குது. இரும்பு சத்து, பாஸ்பரஸ் சத்து இந்த மாதிரி சத்துக்கள் இருக்குது. ஸோ நமக்கும் உடம்புக்கு ரொம்ப நல்லது இதோட பழங்கள். முன்னெல்லாம் எப்படி சின்ன சின்ன கடைகளெல்லாம் போட்டு ஸ்கூல் ஓரங்கள்லாம் போட்டு வித்துக்கிட்டு இருந்தாங்களோ அதே மாதிரி இப்போ இதுங்களில் எவ்வளோ சத்து இருக்குன்னு தெரிஞ்சதுக்கப்புறமா நிறைய பெரிய பெரிய பழக்கடைகள்லேயே இது விற்கப்படுது.